இங்கே என்ன படம் எடுத்தாங்கண்ணா?
ரஜினி படம். ஆமாம், ஆமாம், சூப்பர் ரஜினிகாந்த் படம்.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த படம் ஜெயிலர் படம். அந்த படம் பேர் ஜெயிலர்.
அது ஜெயலலிதா படம். அந்த வண்டி பல்ட் அடிக்குதுல, அந்த கடத்துல இந்த இந்த பிரிட்ஜில் நடந்தது.
ஆமாம். ஓ, எத்தனை நாள் நீங்கள் ஷூட்டிங் எடுத்தாங்க?
இந்த பத்து பதினஞ்சு நாள் வரும்.
நீங்கள் யார் யாரெல்லாம் பார்த்தீங்க இந்த ஷூட்டிங்கில்?
விஜயகாந்தை பார்த்தா எடுத்தது நடந்தது உண்மை, பார்த்தது எல்லாம் உண்மை.
ம் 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 இந்த இடத்துல எடுத்தாங்களா?
ஆமாம், அது கன்ஃபார்ம். பர்மிஷன் அலோடு கிடையாது சொல்லிட்டாங்க.
ம் ம்.
வணக்கம் my dear மக்களே, நான் உங்கள் டிஎம் டுடே. இன்னைக்கு வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த ஜெயிலர் படத்தில் யோகி பாபுவும் ரஜினிகாந்தும் சேர்ந்து அதிரடியாக சிலை கடத்தல் வண்டியை பிடிக்கிற அந்த மாசான சீனை ஷூட் பண்ண அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டை தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நேராக வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆ, சிலை கீழ விழுந்துச்சு. ஏய், சிலை கீழ விழுந்துச்சுடா. நேரம் நேரம் சிலை வேற வெயிட் ஆகுது.
இப்போ நீங்கள் பார்த்த யோகி பாபு சிலையோடு நிற்கிற சீனை ஷூட் பண்ண ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் நாம் இருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னா, கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற அழகியநத்தம் அப்படிங்கிற ஊரில் தான் இந்த சீனை ஷூட் பண்ணாங்க. இந்த இடத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, பிரிட்ஜோட ஒரு எண்ட் கடலூர் டிஸ்ட்ரிக்டையும் இன்னொரு எண்ட் நம்ம யூனியன் டெரிட்டரியான புதுச்சேரியையும் கனெக்ட் பண்ணுற பழைய தரைப்பாலத்தில் தான் இந்த ஸ்டன் சீக்வன்ஸ் ஷூட் பண்ணாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடத்துல தான் யோகி பாபு சிலையை தலையில் வச்சுக்கிட்டு சிலை கீழே விழுந்துடுச்சு கீழே விழுந்துடுச்சுன்னு அங்கே வர வண்டிங்க கிட்ட எல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அந்த சீன் இந்த இடத்துல தான் எடுத்தாங்க. அதுல யோகி பாபு உட்காந்துருந்த காணிக்கல் ஃப்ளட்ல அடிச்சுட்டு போயிட்டதா அங்க இருந்தவங்க சொன்னாங்க. அப்புறம் அந்த ஷூட்டிங் பத்தி அங்க இருந்த ஒருத்தர்கிட்ட கேட்டோம்.
உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
மணிகண்டன்,
உங்கள் ஊர் என்ன ஊர்ண்ணா? எங்கே இருக்கிறீங்க?
வெள்ளப்பாக்கம். வெள்ளப்பாக்கம்.
வெள்ளப்பாக்கமா? இங்கே என்ன அப்படி எப்படி இங்கே?
நான் ஆடு இங்கே நம்ம ஊர் பக்கத்து ஊர் தான் அது.
ம்
ஆடு ஓட்டேன். இதில் படம் எடுத்தோம்னா நம்மளுக்கு தெரியும் நல்லா அப்புறமா.
ம் இங்கே என்ன படம் எடுத்தாங்கண்ணா?
ரஜினி படம். அது படம் பேர் தெரியாது, ஆனால் ரஜினி படம் எடுத்தாங்க.
ரஜினிகாந்த் படம், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த படம் ஜெயிலர் படம்.
ஆமாம், ரஜி ஆமாம், சூப்பர் ரஜினிகாந்த் படம்.
அந்த படம் பேர் ஜெயிலர்.
அது ஜெயலலிதா படம். அந்த வண்டி பல்ட் அடிக்குதுல, அந்த கடத்துல இந்த இந்த பிரிட்ஜில் நடந்தது.
ஆமாம். ஓ, அந்த ஒரு லாரி வந்து ஆக்சிடென்ட் ஆகி அந்த சிலையெல்லாம் வெளில வருமா, அந்த சீன் எடுத்தாங்களா?
ஆ, லாரி வந்து பின்னாடி இருந்து கவுந்து வச்சு ஆ ஆ அந்த சீன் தான்.
ம். எத்தனை நாள் நீங்கள் ஷூட்டிங் எடுத்தாங்க?
இது மினிமம்னா ஒரு பத்து பதினஞ்சு நாள் வரும்.
பதினஞ்சு நாள் இங்கே ஷூட்டிங் எடுத்தாங்களா?
ஆமாம், வந்துன்னு போய் வந்துன்னு போயிருந்தாங்க.
ஓஹோ, ஓகே ஓகே. நீங்கள் யார் யாரெல்லாம் பார்த்தீங்க இந்த ஷூட்டிங்கில்?
விஜயகாந்தை பார்த்தேன். அடுத்தது சில விவரம்லாம் வந்துன்னு போனேன், ஜனங்களை பார்த்தேன்.
இங்கே ஷூட்டிங் எடுக்கிறப்ப பப்ளிக்கை பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணாங்களா?
அதான் கிடையாது கிடையாது, அலோவ் பண்ணல.
யாரும் அலோவ் பண்ணலை. அந்த ஸ்டண்ட் சீன் மட்டும் எத்தனை நாளைக்கு எடுத்தாங்க?
அது தெரியாது தலைவர் வந்து.
அது தெரியாது உங்களுக்கு?
ஆமாம், எடுத்தது நடந்தது உண்மை, பார்த்தது எல்லாம்.
ம் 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 இந்த இடத்துல எடுத்தாங்களா?
அதெல்லாம் ஒன்று. ஆமாம், அது கன்ஃபார்ம்.
Okay okay. அப்போ நிறைய பேர் கூட்டமாக இருந்தாங்களா இல்லை யாருமே இல்லையா?
இந்த இடத்துல யாரும் பர்மிஷன் அலோடு கிடையாது சொல்லிட்டாங்க.
ம் ம் ஓகேண்ணா, thank you for the information.
அண்ணா சலக்கீழ வந்துச்சுண்ணா. டேய் ஓனா மூஞ்சி ப்ளீஸ். டேய் மஸ்கிட்டோஸ் மூஞ்சி சிலை உந்தா.
இப்போ நீங்கள் பார்த்த இந்த பிரிட்ஜோட கழுகு பார்வை காட்சியை தான் நாங்கள் இந்த பிரிட்ஜுக்கு கீழே இருக்கிற ஆறோட ஒரு கரையில் தூரத்தில் இருந்து எடுத்தோம்.
கல்லை மட்டும் கண்டால் கடவுள். Lorry Jai Hanuman. Please hold on hold on please stop stop the lorry. Sorry
இப்போ இந்த சீனில் பார்த்தீங்களா, தரைப்பாலத்தோட தடுப்பு இல்லை. ஆனால் யோகி பாபு இருக்க சீனில் அந்த தடுப்புகள் இருக்கும். இது ஏன் இல்லை அப்படின்னா, கடைசியாக இந்த பெண்ணையாத்துல வெள்ளம் வந்தப்போ இந்த தடுப்புகள் எல்லாம் இடிஞ்சு விழுந்துடுச்சு.
God on punish him. Hello hello driver, hi hi hi, சலை உந்தா. டேய் ஒரு கருமா கூட்டி போங்கடா. டேய் சலக்கிழ வந்துச்சு, சலக்கிழ வந்துச்சு. எக்ஸ்கியூஸ் மீ ப்ரோ, சலக்கிழ வந்துச்சு, உந்தா பாருங்க. ஹலோ
இந்த ஊர்ல இருந்து சுமார் அஞ்சு அல்லது ஆறு கிலோமீட்டருக்குள்ள தான் பாரிஸ் சுகர் ஃபேக்டரி இருக்கு. அதனால இங்க கரும்பு சாகுபடி ஃபேக்டரியை சுத்தி இருக்க ஊர்களில் பண்ணப்படுது. அதனால எப்போ இந்த தரைப்பாலத்துக்கு போனாலும் கண்டிப்பா கரும்பு வண்டியை பார்க்க முடியும். அதனால இந்த ஷாட் எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாவே இருந்துச்சு.
டேய் எல்லாரும் அலர்ட்டா இருங்க.
இந்த ஸ்பாட்ல தான் யோகி பாபு அலர்ட்டா இருக்க சொல்லி சொல்வாரு. அப்படி சொல்லும்போது ரோடோட ரெண்டு சைட்லையும் நெல் பயிர்களை பார்க்க முடியும். ஆனா இப்போ அது இருக்காது, ஏன்னா அது அறுவடைக்குள்ளாயிடுச்சு. அங்க ரெண்டு தென்னை மரம் தெரியுதா? பார்த்த அந்த சீன்லையும் இப்போவும் அந்த தென்னை மரம் மட்டும்தான் இருக்கு.
அண்ணா
என்ன
சிலை கீழே வந்துச்சுண்ணா.
ரகு, வண்டியிலேருந்து சிலை ஏதாவது கீழே ஊந்துது.
டேய் இந்த வண்டி தான் கன்ஃபார்ம்டா.
யோகி பாபு இந்த வண்டி தாண்டா கன்ஃபார்ம்டான்னு சொன்னதும் ஜாஃபர் சாதிக் அந்த வண்டியை கவுக்கிறதுக்காக வண்டி கடியில போய் கொக்கிய மாட்டுவார் இல்லையா, அந்த சீன் தான் இப்போ நீங்க பாக்குற இடம். வண்டியில கொக்கிய மாட்டினதுக்கு அப்புறம் பிரிட்ஜ் மேல வண்டி ஸ்பீடா போயிட்டு இருக்கும். அப்போ வண்டியில மாட்டி வச்ச ரோப் பிரிட்ஜுக்கு கீழே இருக்க இடத்துல சுத்திக்கிட்டு இருக்கும். அந்த இடம் இதாங்க.
இங்கே தாங்க ஜெயிலர் படத்தோட ஹீரோ, அதாங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மாசாக நடந்து வந்து நிற்கிற சீன் எடுத்தாங்க. இப்போ அந்த இடத்த தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் பிரிட்ஜோட சென்டர் பிளேஸ். இந்த இடத்துல தான் ரஜினிகாந்த் முன்னாடி ஸ்பீடாக வந்த அந்த லாரி தலைகீழ கவுரும். அந்த இடம் தான் இந்த இடம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் லாரியும் எதிரெதிரில் வரக்கூடிய அந்த மோஷன் வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. வண்டி கவுந்ததுக்கு அப்புறம் டோர் ஓப்பன் ஆகி ரெண்டு தடவை க்ளோஸ் ஆகும் இல்லையா? அப்போ ரஜினிகாந்த் மாஸ் பிஜிஎம்மோட கண்ணாடி போட்டுக்கிட்டு நிற்பாரு. அப்போ அவருக்கு பின்னாடி தெரியக்கூடிய அந்த இடம் தான் இப்போ நீங்கள் பார்க்குற அந்த இடம். ஓகே my dear மக்களே, ஜெயிலர் பட ஷூட்டிங் ஸ்பாட்டை பார்த்து முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறோம். நம்ம சேனல் பற்றின ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.